அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் நம் உயிருக்கும் மேலான நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. கண்ணியமிக்க பெரியோர்களே, இஸ்லாமிய வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் மிஃராஜ் என்னும் இந்த விண்ணக பயணம் ஒரு மாபெரும் திருப்புமுனை என்பதை நாம் உணரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் கடும் சோதனைகளை சந்தித்த காலம் அது. ஒரு புறம் எதிரிகளின் தொல்லை, மறுபுறம் தனக்கு நிழலாக இருந்த பெரிய தந்தை மற்றும் அன்பு மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணம். மனம் சோர்ந்து போயிருந்த அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தன் நேசரை விண்ணுலகிற்கு அழைத்து ஆறுதல் அளிக்க தீர்மானித்தான். இந்த பயணத்தின் போது ஒரு நெஞ்சை உருக்கும் சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு இடத்தில் மிக அழகான நறுமணம் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரியலே, என்ன இது, இவ்வளவு அற்புதமான மணம் எங்கிருந்து வருகிறது என்று. அதுக்கு ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், இது ஃபிரௌனின் மகளுக்கு பணிவிடை செய்த அந்த பெண்ணின் கபரிலிருந்து வரும் நறுமணம் என்றார்கள். அந்த பெண் ஒரு முறை ஃபிரௌனின் மகளுக்கு தலைவாரி கொண்டிருக்கும் போது கை தவறி சீப்பு கீழே விழுந்து விட்டது. அப்போது அந்த பெண் பிஸ்மில்லா என்று சொல்லி அதை எடுத்தார். இதை கேட்ட ஃபிரௌனின் மகள், என் தந்தையை தவிர உனக்கு வேறு கடவுள் இருக்கிறாரா என்று கேட்டபோது அந்த பெண் உறுதியாக சொன்னார், ஆம், எனக்கும் உன் தந்தைக்கும் இறைவனான அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்றார். இதனால் ஆத்திரமடைந்த ஃபிரௌன் அந்த பெண்ணையும் அவரது குழந்தைகளையும் கொதிக்கின்ற எண்ணெய் கொப்பரையில் வீச துணிந்தான். ஒவ்வொரு குழந்தையாக கொப்பரையில் வீசப்பட்ட போது அந்த பெண் அசையவில்லை. ஆனால் கை குழந்தையாக இருந்த தன் கடைசி பிள்ளையை வீச போகும்போதுதான் தாயின் மனம் சற்று தத்தளித்தது. அப்போது அல்லாஹ் அந்த பாலகனை பேச வைத்தான். என் அருமை தாயே, கவலைப்படாதீர்கள், நீங்கள் சத்திய பாதையில் தான் இருக்கிறீர்கள், குதித்து விடுங்கள் என்று அந்த பச்சை குழந்தை பேசியது. அந்த தாயின் உறுதியை மெச்சிய அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பாதையை கடக்கும் போது அந்த ஈமானிய நறுமணத்தை வரச் செய்தான். சுபஹானல்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, இந்த சம்பவம் நமக்கு சொல்லும் பாடம் என்னவென்றால், எத்தனை சோதனைகள் வந்தாலும் இறை நம்பிக்கையில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான். மிஃராஜ் பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட இத்தகைய காட்சிகள் நமக்கான எச்சரிக்கையும் படிப்பினையும் ஆகும். இறுதியாக அந்த பயணத்தின் முடிவில் அல்லாஹ் நமக்கு தந்த பரிசுதான் ஐந்து நேர தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலகில் அல்லாஹ்வை சந்தித்தது போல ஒரு முஃமின் பூமியில் அல்லாஹ்வை சந்திக்கும் இடமே தொழுகைதான். அந்த தொழுகையை நாம் உயிர்ப்போடு கடைபிடித்தால் நம் வாழ்விலும் அல்லாஹ் இத்தகைய நறுமணத்தை வரச் செய்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த புனித பயணத்தின் படிப்பினைகளை நம் வாழ்வில் கடைபிடிக்க தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.